அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா மல்லபுரம் ஊராட்சிக்கு அருகில் இருக்கின்ற மல்லபுரம் மயிலாடும்பாறை சாலையில் இருக்கோம். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ரோடு வந்து போடப்பட்டுச்சு. சும்மா வண்டி பாதையாக இருந்தது. அதுக்கு பின்னாடி ஒரு சில காலகட்டங்களில் தார் சாலையாகவும் சிமெண்ட் சாலையாகவும் போடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் முறையாக பராமரிப்பு இல்லை. ஏன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இது சாம்பல் நிற அணில்கள் சரணாலயமாக அரசு சார்பாக அறிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மேகமலை புலிகள் காப்பத்தோட இணைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாம்பல் நிற அணில்கள் சரணாலயமாக இருக்கிறதுனால இந்த சாம்பல் நிற அணில்கள் வந்து உலகத்தில் அரிய வகை விலங்கினமாக இருக்குது, அழியக்கூடிய தருவாயில் இருக்கிறதுனால தார் சாலைகள் போட்டால் தார் சாலையில் அந்த அணில்கள் சிக்கி இறந்துடக்கூடும், இனப்பெருக்கம் அதோட வளர்ச்சி இல்லாமல் போகும், அதோட இனப்பெருக்கம் தடுக்கப்படும் சொல்லி வனத்துறை தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு இந்த இதை தடுத்து வராங்க. அதன் அடிப்படையில் வந்து இது வேலைகள் நடக்காமல் இருக்குது. இந்த கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி பெய்த மழையின் காரணமாக மழையின் காரணமாக அரிப்பு ஏற்பட்டு கிட்டத்தட்ட அந்த வனத்துக்குள்ளே இருக்கிற ஒரு ஏழு கிலோமீட்டரு ஏழு கிலோமீட்டர் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல மணல் அரிப்பும் உடைப்பும் ஏற்பட்டு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு உருவாக்கப்பட்டுச்சு. குறிப்பாக வந்து நம்ம குறிப்பாக வந்து நம்ம மேலே நம்ம மயிலாடும்பாறை, மூலக்கடை, கடமலைக்குண்டு இந்த போன்ற பகுதியிலிருந்து கல்வி பயிலுவதற்கான மாணவர்கள் நிறையா வராங்க. குறிப்பாக திருவள்ளூர் இன்ஸ்டியூட் வந்து நம்ம மல்லபுரத்தில் இருக்குது. அதில் டீச்சர் ட்ரைனிங் படிப்பதற்காகவும் ஆங்கில மீடியா படிப்பதற்காகவும் கல்லூரி படிப்பதற்காகவும் மாணவர்கள் வராங்க. ஐந்து பேருந்துகள் இயக்கப்படுது. வருஷநாட்டிலேருந்து ஒரு பேருந்தும், அதே மாதிரி கண்டம் கடமலைக்குண்டுலேருந்து இரண்டு பேருந்தும், சிறப்பாறையிலேருந்து ஒரு பேருந்து இயக்கப்படுது. கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கிறாங்க. இந்த ஐந்து நாட்கள் இந்த அரிப்பு ஏற்பட்டு இடங்கள் உடைப்பு ஏற்பட்டதுனால அந்த மாணவர்கள் கல்விக்கு பள்ளிக்கு வர முடியல. அதனால மாணவர்களும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்துக்கு இருக்காங்க, சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க. அதே மாதிரி இந்த விவசாய விளைபொருட்களை வந்து மேலேருந்து கொண்டு வர்றதுக்கு, அதாவது இங்கே தேனி மாவட்டத்திலேருந்து பேரையூர் இது போன்ற கீழே இருக்க அனைத்து பகுதிகளுக்கும் இதை கொண்டு போகக்கூடிய முக்கிய சாலையாக இருக்குது. இதை உடனடியாக அரசியல் கவனத்தில் கொண்டு செய்யணும். ஏற்கனவே நம்ம நண்பர்கள் வந்து இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் அளித்த பொழுது வேற ஒரு உட்கோட்டத்தில் வந்து முறைப்படி நம்ம சாலைகளை சரி செஞ்சுருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது சரி செஞ்ச மாதிரி தெரியல. அரசு வந்து உடனடியாக கவனத்தில் கொண்டு இந்த இரண்டு மாவட்டத்தினுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய இந்த சாலையை உடனடியாக சரி செய்யணும். வன வனத்தில் பிரச்சனை இருந்தால் வனத்துறையிட்ட நேரடியாக பேசியோ இல்லை சட்டசபையில் சிறப்பு தீர்மானம் போட்டோ இதை செய்யணும். கடந்த பார்லிமெண்ட்டில் கூட நம்ம தேனியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் இது தொடர்பான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. உடனடியாக மத்திய மாநில அரசு இணைந்து இந்த சாலையை உடனடியாக சரி செய்து இந்த பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த சாலையை உடனடியாக சரி செய்யணும். இதை நம்ம அரசுக்கு கவனத்தில் கொண்டு போகணுன்றக்காக விரைவில் இந்த பகுதி சுற்று வட்டார பகுதி மக்களை ஒருங்கிணைச்சு அரசு கவனத்துக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் உண்ணாவிரதமும் நடத்த போகிறோம். இதில் எல்லாரும் பங்கு கொள்ள தயாராக இருங்க. நன்றி, வணக்கம்.